வளரும்தமிழேசிவபாலா. இயற்றியவர் அருளிசைமணி அரு சுப்ரமணியன், நேமத்தாம்பட்டி. வேல்வேல் MURUGA வேல் MURUGA, வேல்வேல் MURUGA வேல் MURUGA, வேல்வேல் MURUGA வேல் MURUGA, வேல்வேல் MURUGA வேல் MURUGA. வா வா MURUGA வடிவேலா, வளரும்தமிழேசிவபாலா, கருணை பொழியும் கதிர்வேலா, என்னை காக்கும் துணையாய் வருவாயே. வேல்வேல் MURUGA வேல் MURUGA, வேல்வேல் MURUGA வேல் MURUGA, வேல்வேல் MURUGA வேல் MURUGA, வேல்வேல் MURUGA வேல் MURUGA. சக்தி கனலாய் உருவாகி சரவண பொய்கை மலராகி கார்த்திகை பெண்கள் தாலாட்ட கருணை வடிவாய் வளர்ந்தவனே. வேல்வேல் MURUGA வேல் MURUGA, வேல்வேல் MURUGA வேல் MURUGA, வேல்வேல் MURUGA வேல் MURUGA, வேல்வேல் MURUGA வேல் MURUGA. தங்க ரதங்கள் கொண்டவனே, தரணி புகழும் ஆண்டவனே, சரவண பவமும் மந்திரத்தில் சகலமும் அடக்கி ஆள்பவனே. வேல்வேல் MURUGA வேல் MURUGA, வேல்வேல் MURUGA வேல் MURUGA, வேல்வேல் MURUGA வேல் MURUGA, வேல்வேல் MURUGA வேல் MURUGA. பஞ்சாமிர்தம் பன்னீரு, பாலுடன் தேனுடன் திருநீரு, சந்தன மணக்கும் முந்தன்மேனி சண்முகநாதா உன் புகழ் சொல்லும். வேல்வேல் MURUGA வேல் MURUGA, வேல்வேல் MURUGA வேல் MURUGA, வேல்வேல் MURUGA வேல் MURUGA, வேல்வேல் MURUGA வேல் MURUGA. கால்நடை வருவோர் ஒரு பக்கம், காவடி சுமர்போர் மறுபக்கம், இடும்பன் காவல் இப்பக்கம், கடம்பன் காவல் எப்பக்கம். வேல்வேல் MURUGA வேல் MURUGA, வேல்வேல் MURUGA வேல் MURUGA, வேல்வேல் MURUGA வேல் MURUGA, வேல்வேல் MURUGA வேல் MURUGA. அன்னை தந்த வேலெடுத்து அசுரர் குலத்தை அழித்தொழித்து சேவலை மயிலை உன்னிடமாக ஜெகமே புகழ கொண்டவன் நீயே. வேல்வேல் MURUGA வேல் MURUGA, வேல்வேல் MURUGA வேல் MURUGA, வேல்வேல் MURUGA வேல் MURUGA, வேல்வேல் MURUGA வேல் MURUGA. தேவர் மூவர் சிறை மீட்டு தெய்வானை கரம் பிடித்து திருப்பரங்குன்ற திருமண கோலம் தினமும் காட்சி தருபவன் நீயே. வேல்வேல் MURUGA வேல் MURUGA, வேல்வேல் MURUGA வேல் MURUGA, வேல்வேல் MURUGA வேல் MURUGA, வேல்வேல் MURUGA வேல் MURUGA. பழமுதிர்ச்சோலை மரமாகி பார்த்தவர் மயங்கும் கிழமாகி வம்புக்கார வள்ளி பெண்ணின் வளைகரம் பற்றிய பெருமான் நீயே. வேல்வேல் MURUGA வேல் MURUGA, வேல்வேல் MURUGA வேல் MURUGA, வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA. செம்மடப்பட்டி ஊஞ்சலிலே சின்ன குழந்தை வடிவேலன் வண்ணப்பூக்கள் தொட்டு தழுவ வடிவேலுடன் ஆடுகிறான். வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA. செம்மடப்பட்டி ஊஞ்சலிலே ஜகமே புகழும் உன்னழகை கண்டால் போதும் கவலை தீரும் கஷ்டம் எல்லாம் ஓடிப்போகும். வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA. அண்ணாமலையும் மகமகிழ்ந்தே அப்பா MURUGA உனக்கென்றே செய்து வைத்த வெள்ளி ஊஞ்சல் புள்ளி மயிலாய் ஆடுதையா. வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA. மழலை சிரிப்பு அழகோடு மாதா தந்த வேலோடு அழகிய ஊஞ்சல் ஆடி மகிழ்ந்திடும் ஆனந்த காட்சிக்கு ஈடே இல்லை. வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA. ஐயா என்றே பெருமையுடன் அடியவர் வணங்கும் அருளாடி அள்ளி தந்திடும் திருநீற்றில் அப்பா உன்முகம் கண்டோமே. வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA. காவடி ஆடிடும் அழகினிலே கலந்து நின்று சிரிப்பவனே திருப்படி சரணம் சரணம் என்றே தினமும் பணிவேன் நலந்தருவாய். வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA. சந்தத்தமிழில் நான் பாட சண்முகநாதா வந்திடுவாய். வந்தன் இல்லம் தங்கியிருந்தே வளங்கள் எல்லாம் தருவாயப்பா. வந்தன் இல்லம் தங்கியிருந்தே வளங்கள் எல்லாம் தருவாயப்பா. வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA. செய்யும் தொழில்கள் சிறந்திடவே சிறப்புடன் வளங்கள் பெருகிடவே தொட்ட தொழில் நட்டம் வராமல் தொடர்ந்து லாபம் தருவாயப்பா. வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA. ஆடிடும் காவடி அழகினிலே அற்புதம் காட்டும் வேலவனே ஆடும் மயிலும் அற்புத வேலும் உன்னுடன் காண வந்திடும் MURUGA. வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA. அன்னதானம் செய்திடுவோம் அப்பா உன்னை புகழ்ந்திடுவோம். பண்ணை எல்லாம் செல்வம் கொழிக்க பழம் நீ அப்பா வருவாயே. வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA. அப்பா MURUGA என்போமே, ஆனந்த MURUGA என்போமே, எப்பொழுதும் என் பக்கம் இருந்து எல்லா நலமும் தருவாயையா. வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA. தங்கத்தேரில் பவனி வரும் சண்முகநாதன் திருமுகத்தை கண்டால் போதும் கவலை தீரும், கஷ்டம் எல்லாம் ஓடி போகும். வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA.